வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம்புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிறது மகர ராசி. அதாவது ஆண்டவன் எழுதிய தலைவிதி வரிசையில் மேஷம் முதல் 12 ராசிகளுக்கு பேசிட்டு வரோம். அதில் தனுசு ராசி வரைக்கும் பேசியிருக்கோம். இன்றைக்கு நம்ம பேச போகிறது மகர ராசி. எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு ராசி மகர ராசி. பல முறை பல தொலைக்காட்சி நேரலைகளிலும் யூடியூப் சேனலிலும் நம்ம வந்து பகிர்ந்திருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து இந்த 10ஆம் இடம் கர்மஸ்தானம். ரொம்ப இதுக்கு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னோம்னா மகர ராசிக்கு வந்து கர்மஸ்தானம். கர்மம் என்பது செய்ய வேண்டிய கடமையை சரிவர செய்வது, சரியான கடமையை சரியான விதத்தில் செய்வது. இந்த கர்மஸ்தானத்திற்கு மிக மிக நிறைய சிறப்புகள் உண்டு. இன்னைக்கு நம்ம பேச போகிற வீடியோலையும் கூட அத்தனை சிறப்புகளையும் பற்றியும் பேசி தான் வரப்போகிறோம். ஆண்டவன் எழுதிய தலைவிதி மகர ராசிக்கு என்ன? அதுக்கு முன்னாடி மகர ராசியுடைய குணாதிசயங்கள் என்ன, ஒரு 4-5 பாயிண்ட். அதற்கு பிறகு ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்ன, ஆண்டவன் எழுதிய தலைவிதிக்கு அப்புறம் என்ன, what you can expect, எதை எதிர்பார்க்க முடியும். அதற்கு பிறகு நியர் ஃபியூச்சர் ப்ரிடிக்ஷன்ஸ், உடனடியாக அடுத்த 6 மாதம் முதல் 12 மாதம் இல்லை 24 மாதம் 2 வருஷம் வரை என்ன பலன்கள் இருக்கு, எதை எதிர்பார்க்கலாம், ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு தீர்வுகள் என்ன, தலைவிதியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பேச போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. எவ்வளவோ யூடியூப் சேனல்ஸ் இருக்குது அஸ்ட்ராலஜியில், கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் 10,000 பேர் கூட யூடியூப்பில் பேசிட்டு தான் வராங்க. ஆனால் இந்த பதிவானது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. உலகெங்கிலும் இருக்கும் மகர ராசி நேயர்கள், அதாவது உங்களுக்கு நீங்கள் மகர ராசியாக இருந்தால் உங்களுக்கு தெரிந்தவர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ், நண்பர்கள், குடும்பத்தார்கள் மற்றும் உறவினர்கள் யாராவது மகர ராசியில் இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு பகிரவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணவும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி, அன்பிற்கினிய மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுடைய குணாதிசயத்தில் முதலாவதாக வரக்கூடியது அவர்களுடைய சிறப்பான ரொம்ப யூனிக்கான வைராக்கியம் படைத்த குணம். எந்த ஒரு விஷயத்தையும் கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சலனப்பட்டாலும், கொஞ்சம் லேசியாக மந்தமாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை கையில் எடுத்த பிறகு அதை தீர்க்கமாக செயல்படுத்துவது, அதில் எவ்வளவு பிரச்சனைகள் சவால்கள் வந்தாலும் எதிர்த்து நின்று அந்த பிரச்சனைகளை ஜெயிப்பது என்பது மகர ராசிக்கு உரித்தான ஒரு குணாதிசயம் ஆகும். இரண்டாவதாக, மகர ராசி நேயர்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு குணாதிசயம் என்பது உண்டு. எப்பொழுதுமே முதல் பாகம், அதாவது கல்யாணத்திற்கு முன்னாடி வர மகர ராசி தத்தளிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதாவது என்னன்னா மிகப்பெரிய போராட்டங்கள், மிகப்பெரிய சவால்கள், மிகப்பெரிய எதிர்ப்புகள், இதையெல்லாம் சந்திக்க வேண்டியது சைல்டுஹுட் என்று சொல்லக்கூடிய சிறுவராக இருக்கக்கூடிய அந்த சிறு வயது வாழ்க்கையில் நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். ஒரு திருமணம் ஆன பின்னர் ஒரு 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 30 வயசுக்கு மேலே ஒரு வெகுண்டு எழுந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நிலைக்கு வரக்கூடிய மகர ராசி என்பவர்களை எளிதாக நம்ம பார்க்க முடியும். கடந்த 7.5 ஆண்டுகளில் மகர ராசி படாத துன்பமே இல்லை. என்னென்ன இருக்கோ எல்லாமே பட்டிருக்காங்க. பணத்தால, உடம்பால, உயிரால, மனத்தால படாத துன்பம் என்பது இல்லை. அத்தனை துன்பங்களையும் தாங்கி நடைபெணமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சில மகர ராசி அன்பர்களும் கூட உண்டு. இதுல நம்ம ஊர்ல ஒரு பெரிய சிறப்பு உண்டு. நம்ம ஊர்ல தான் இந்த அதிசயம் நடக்கும். நம்ம நல்லதை சொன்னா என்னையா இவன் நமக்கு ஒரே பிரச்சனையா இருக்கு, இவன் நல்லதையாவது சொல்லிட்டு இருக்கான் டுபாக்கூர் அப்படிம்பாங்க. இல்லை உண்மையை சொன்னா ஒரே நெகட்டிவ் அப்படிம்பாங்க. இது ரெண்டுமே இல்லாமல் நடுவில் ஒருத்தனால சொல்ல முடியுமானா, இந்த கமெண்ட் பண்ணக்கூடியவர் வந்து உட்கார்ந்து சொல்லுவார்னா அவரால் யாராலையுமே சொல்ல முடியாது. எது நல்லதோ அதை அப்படியே சொல்லணும், எது கெட்டதோ அதையும் அப்படியே சொல்லணும். உண்மையை உரக்க சொல்வதில் எந்த பயமோ எந்த ஒரு தயக்கமோ எங்களுக்கும் இல்லை, உங்களுக்கும் இருக்க வேண்டாம். ஆக மகர ராசி அன்பர்களுடைய மூன்றாவது குணாதிசயம் என்பது அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது, தன் கடமையை சரிவர செய்வது. இது வந்து மகர ராசி அன்பர்களுடைய இன்னொரு மிகப்பெரிய குணாதிசயம். தர்ம காரியங்களை விரும்பி செய்வது. இதனாலேயே கூட உங்களுடைய வாழ்க்கையில பல நேரங்களில் உங்களுக்கே அது ஆபத்தாக முடிஞ்சிருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தர்மமானது உங்களுக்கே பிற்பகுதியில் சில பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கும். இதற்கப்புறம் பல மகர ராசி அன்பர்கள் சிறு வயதில் பணக்கார குடும்பத்தில் பிறந்தாலும் கூட கொஞ்சம் வயது ஆக ஆக ஒரு இளமை பருவம், அடலசன்ட் ஏஜ்னு சொல்லுவாங்க, 16-15 வயசுலேருந்து ஒரு 25 வயசுக்குள்ள பாட்டனாருடைய சொத்து, பூர்வீக சொத்து இருந்தால் அதை இழக்க நேரிடக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி பல மகர ராசி அன்பர்களுக்கு திருமணம், அதாவது திருமணம் செய்யக்கூடிய கணவராக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி அழகு மிகுந்தவளாக இருப்பாங்க. இதில் விதிவிலக்குகள் உண்டு. விதிவிலக்குகள் விதியாகாது. நிறைய நல்ல அழகோடு இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை அமையக்கூடிய வாய்ப்பு மகர ராசியில் பிறந்த ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உண்டு. அதில் ஒரு குழப்பமும் இருக்கு. இப்போ மகர ராசியில் ஒரு ஆண் இருக்கார், அழகான ஒரு மனைவியை கல்யாணம் பண்றார் அப்படின்னா அந்த மனைவி கொடசல் பண்ணுவாங்க, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. அதாவது ரெஸ்ட்லெஸ்னா எதையோ ஒன்றை சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். இதுவும் ஒரு குணாதிசயமாக இருக்கும். அடுத்தது ஐந்தாவது குணாதிசயம், மகர ராசி என்பவர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு பெற்ற தந்தையின் மறைவுக்கு பின்னரே வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய யோகம் என்பது கிடைக்கும். தந்தையின் மறைவுக்கு பிறகு நம்ம நல்லா இருக்கிறத அப்பா பார்க்கணும் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம நல்லா இருந்தா என்ன இல்லைன்னா அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் பல பேர் இருக்காங்க. ஆனால் விதியானது இது. இதில் ஒரு முக்கியமானது குணாதிசயம் என்னன்னா, எத்தனை பிரச்சனை வந்தாலும், எத்தனை ஒரு பழி சொற்கள் வாங்கினாலும், எத்தனை கொடுமையான விஷயங்களை உள்ள போனால் கூட சகிச்சுக்கிட்டு, அத்தனையும் சகிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த மகர ராசி அன்பர்கள் மிகப்பெரிய அளவில் சிம்மாசனத்தில் உட்கார்றாங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை. இது வாழ்க்கையில் நடந்தே தீருது. இது ஒரு குணாதிசயமாகவும் அந்த will power அந்த மகர ராசி அன்பர்களுக்கு அந்த விடாமுயற்சி என்பது இருக்கு. சற்று சோம்பேறித்தனம் என்பதும் கூட இருக்கும். படுத்தா படுத்துட்டே இருக்கணும், வேலை செஞ்சால் செஞ்சுட்டே இருக்கணும். இந்த அமைப்பும் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. இது எல்லாத்துக்கும் மேலே மகர ராசி அன்பர்கள் கூட பிறந்தவர்கள், அதாவது அண்ணா தங்க அக்கா தம்பி யாராக இருந்தாலும் நல்லா படித்தவர்களாக இருக்கக்கூடிய அவங்க வந்து நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி மகர ராசி அன்பர்கள்ட்ட இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஹார்ட் ஹிருதயம் இல்லது வந்து உடம்புல அக்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அக்னினா உஷ்ணம், நிறைய வந்து ஹீட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இப்போ ஒரிஜினலாக மகர ராசி என்பவர்களுடைய குணாதிசயத்தில் நம்பர் 1 எது அப்படின்னா, எல்லாத்தையும் 7வது குணாதிசயமாக சொல்கிறோம். ஆனால் இது வந்து நம்பர் 1 டாப் குணாதிசயம் என்னன்னா, அடுத்தவர்களுக்கு உதவுவதில் தயங்க மாட்டார்கள், உண்மையை பேசுவார்கள். இது வந்து மகர ராசி என்பவருடைய one of the USP, unique capability, unique feature அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், மகர ராசியில் பிறந்தக்கூடிய பல நபர்கள் தன் தாய் தந்தையரை கடவுளுக்கும் மேலாக மதிப்பவர்கள் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இது ஒரு பக்கம். எல்லாத்தையோட சிறப்பான ஒரு விஷயம், மகர ராசியில் பிறக்கக்கூடியவர்கள் எத்தனை பிரச்சனை வந்தாலும், இப்போ அவங்களோட முக்கியமான ஒரு குணாதிசயம், எந்த ராசிக்கும் இல்லாத ஒரு குணாதிசயம், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் தன்னை யார் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருக்கக்கூடியவங்க எதிரியாக மாறி கண்ணா பின்னான்னு பேசினாலும் இவங்க வாயால் தவறான வார்த்தைகளை அதிகமாக பேசுவதில்லை. இதில் விதிவிலக்குகள் உண்டு. 80% மகர ராசி என்பவர்கள் மறுபடி திருப்பி இவங்க தான் பேசிட்டாங்களேன்னு சொல்லி திருப்பி வந்து தவறான வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதில்லை. இது ஒரு குணாதிசயம். இப்போ இந்த குணாதிசயம்லாம் இருந்து என்ன, ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்ன, அதுக்குள்ளே போகலாம் வாங்க.
மகர ராசிக்கு முதல் தலைவீதியானது தன்னுடைய ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய சனி பகவானை தன்னுடைய இரண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக வருகிறார். முதல் இடம் என்பது உயிர், நம்மை பற்றியது, ஆத்மாவை பற்றியது, வாழ்க்கையை பற்றியது. இதெல்லாம் முதல் லக்னம் ராசி இதில் வந்துடும். இரண்டாம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பம், இதையெல்லாம் கொண்டு வரும். இதில் ரெண்டுக்குமே சனியே அதிபதியாக வருவதனால் முதல் பகுதி வாழ்க்கையில் பல கஷ்டங்களுக்கு மகர ராசி அன்பர்கள் உள்ளானாலும் கூட மறுபகுதி வாழ்க்கையில் முயற்சியினால் தன்னுடைய சொந்த உழைப்பினாலும் மிகப்பெரிய அளவில் உயர்வை பெறுவார்கள் என்பது சத்தியம். இது 35 வயசுக்கு மேலே இந்த மேஜிக் என்பது நடக்குது பல மகர ராசி அன்பர்களுக்கு. இரண்டாம் தலைவிதி மகர ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடம் மற்றும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியாக குரு பகவான் வருகிறார். இந்த உபஜயஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்துக்கு குரு வர்றார். ரொம்ப முக்கியமாக ஒன்று பார்க்கணும். மகர ராசியில் நீச்சம் பெறக்கூடிய குரு பகவான் மகர ராசியுடைய மூன்றாம் இடத்திலும் 12ஆம் இடத்திலும் ஆட்சி பெறுகிறார். விரயஸ்தானாதிபதி ராசியில் நீச்சம் பெறுவது யோகமாகும். அதே மாதிரி உபஜயஸ்தானம் என்பது பாதி மறைவு ஸ்தானம். மூன்றாம் இடம் முழு மறைவல்ல, பாதி மறைவு. அந்த மூன்றாம் இடத்தில் குரு பகவான் ஆட்சி பெறுவதனால், அது மோட்சஸ்தானமாக வருவதனால் பல மகர ராசி அன்பர்கள் தன்னுடைய வயோதிக காலத்தில் ஆன்மீகத்தை நோக்கி ரொம்ப ஆர்வமாக, உண்மையாக, கமிட்டடாக பயணப்படுவாங்க. செல்ஃப்லெஸ் நேச்சர் அப்படிங்கிறதுக்குள்ளே போவாங்க, வாலண்டரி சர்வீஸ்க்குள்ளே போவாங்க. இது அவங்களுடைய தலையெழுத்து. நிறைய நல்ல எண்ணங்கள், தெய்வ பக்தி என்பது மகர ராசி என்பவர்களுக்கு இயற்கையிலேயே அமையக்கூடிய வாய்ப்பு என்பது நிறைய இருக்கு. தெய்வத்தை நம்புவது, நல்ல கல்வி பெறுவது, படிக்கிறதுக்கு அதாவது பெரிய பெரிய மருத்துவர்கள், மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர்ஸு, மிகப்பெரிய பொலிட்டீஷியன்ஸு, மிகப்பெரிய காவல்துறையில் பணியாற்றக்கூடிய IPS அதிகாரிகள், IAS இருக்கக்கூடியவர்கள், மிகப்பெரிய அதிகார பதவிகளில் வகிக்க வரக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து மகர ராசியில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மகர ராசிக்கு ஒரு யூனிக் குவாலிட்டி நான் திருப்பியும் சொல்றேன். பல மகர ராசி அன்பர்கள் 100ல் 90% பிறந்த பிறப்பு ரொம்ப சர்வசாதாரணமான பிறப்பாக இருந்தாலும், ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், தந்தையுடைய அடையாளத்தை தன் பின்னால் வைத்துக் கொள்ளாமல் தன்னுடைய அடையாளத்தை தந்தை மேலே வைக்கிற அளவுக்கு பெயரும் புகழும் தன்னுடைய உழைப்பால் ஒரே நாளில் பண்ண மாட்டாங்க. அண்ணாமலை படத்தில் வர மாதிரி. ஆனால் கொஞ்சம் வருஷங்களாகி ஒரு 35-40 வயசுக்கு மேலே ஒரு அட்டி ரன் எடுப்பாங்க. அது வந்து எப்படின்னா, தன்னுடைய சொந்த உழைப்பால், இன்னாருடைய பையங்கிறதெல்லாம் கிடையாது, இவரோட அப்பா தான் அவருங்கிற மாதிரியான பேரை சம்பாதிப்பாங்க. அந்த அளவிற்கு பெயரும் புகழும் உழைப்பால் பணத்தையும் செல்வாக்கையும் சம்பாதிக்கக்கூடிய பல மகர ராசி அன்பர்களை பர்சனலாக எனக்கு தெரியும். இது அவர்களுடைய தலைவிதி. 35 வயசுக்கு மேலே தான் வாழ்க்கை. இது தன்னுடைய உழைப்பால் வரக்கூடியது. தன்னால் குறைஞ்சபட்சம் ஒரு 50 குடும்பம், 10 குடும்பம், 5 குடும்பத்தில் ஆரம்பித்து 50 குடும்பம், 500 குடும்பம் வரைக்கும் பிழைக்க வைப்பார்கள் மகர ராசி அன்பர்கள். நான்காவது தலைவிதி. இதே மாதிரி நான்காம் இடத்திற்கும் மகர ராசியின் 11ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியது செவ்வாய் பகவான். மகர ராசிக்கு ஆகாதது செவ்வாய். ஏன்னா சனிக்கும் செவ்வாய்க்கும் ஒத்து வராது. இதனால வரக்கூடியது என்னன்னா, பல மகர ராசி அன்பர்களுக்கு டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கு. செவ்வாய் பகவான் ரத்தத்தை குறிக்கக்கூடிய காரகத்துவம் கொண்ட ஒரு கிரகம். அப்போ செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் மூலத்திரிகோணம் அடைகிறார் மேஷ ராசியில். அதனால மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஒன்று டயபிட்டிஸோ இல்லை வேற ஏதாவது ரத்தம் சம்பந்தப்பட்ட பாக்டீரியாஸ், இன்ஃப்ளமேஷன் இந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதை கண்டு பயப்பட வேண்டாம், வாய்ப்புகள் இருக்கு. உடம்ப நல்லா கவனிச்சுட்டா அது வராமல் போகவும் போகலாம். 11ஆம் இடத்திற்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் எப்பேற்பட்ட நிலையில் மகர ராசி அன்பர்கள் இருந்தாலும் வருமானம் வரக்கூடிய இடத்தில், அதாவது வேலையோ பிஸ்னஸோ அந்த இடத்துல மிகப்பெரிய போட்டிகளும் பொறாமைகளும் மகர ராசி அன்பர்களை நோக்கி இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இதுல இருந்து மகர ராசி அன்பர்கள் தப்பிக்கவே முடியாது. இது ஐந்தாம் விதி. ஆறாம் விதி, பஞ்சமஸ்தானம் அஞ்சாம் இடம் ரிஷபராசிக்கும் 10ஆம் இடம் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியது சுக்கிர பகவான். 5க்கும் 10க்கும் ஒரே அதிபர் சுக்கிரன். இங்க தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சமம் என்பது இருக்கு. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எங்கிருந்தாலும் உங்க தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரனுடைய நிலைமையை வைத்து உங்கள் வாழ்க்கை அமையும். உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய எதிர்காலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு ஆசையா இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபீஸ் பேமெண்ட் பண்ணி ஆன்லைனில் கன்சல்டேஷன் நாங்கள் பண்ணுவோம். நீங்கள் ஃபீ பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும், ஆன்லைனில் கன்சல்டேஷன் நாங்கள் பண்ணுவோம். ஆனால் அப்சல்யூட் கட் த்ரோட் ப்ரிடிக்ஷன்ஸ் உங்களுக்கு எது வேணுமோ என்ன பாயிண்ட்டோ அதை கரெக்டாக வந்து எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுடைய ஃப்யூச்சர் ப்ரிடிக்ஷன்ஸை சொல்ல நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். அப்போ 5ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் சுக்கிர பகவானே அதிபதியாக வருவதனால் பூர்வ ஜென்மஸ்தானம் அதே மாதிரி கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக வருவதனால் 5ம் 10ம் ரொம்ப முக்கியமான இடங்கள். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம், மனிதன் வாழ்க்கையில எந்த சாப்பாடை சாப்பிடுவான், எந்த ட்ரெஸ்ஸை போடுவான், யாரை கல்யாணம் பண்ணுவான், எப்படி வாழ்வான், நிம்மதியோடு இருப்பானா, அவமானப்படுவானா, செல்வாக்கோட வாழ்வானா, எல்லாமே சொல்கிறது எது? அஞ்சாம் இடம். 10ஆம் இடம் இது எங்கே தொழில் பண்ணுவான், என்ன தொழில் பண்ணுவான், அந்த தொழிலில் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான், அதே மாதிரி அவனுடைய வேலைகளை கரெக்டாக செய்து முடிப்பானா, அவனுடைய கடமைகளை கரெக்டாக செய்து முடிப்பானா, இதையெல்லாம் சொல்கிறது எது? 10ஆம் இடம். முக்கியமான இடங்கள். இந்த ரெண்டுத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் உங்களோட தலைவிதி என்னன்னா சுக்கிரன் கையில தான் இருக்கு. சனீஸ்வர பகவான் கையில இருக்கு. ஆனால் அதை விட ஒரு படி மேலே நான் சொல்லுவேன், சுக்கிர பகவானுடைய கையில உங்களுடைய தலைவிதி என்பது இருக்கு.